கர்நாடகாவின் ராமநகரா மாவட்டத்தில் தன் குழந்தையை ஆற்றில் வீசியதற்காக பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 21 வயது பெண்ணான பாக்கியம்மா சன்னப்பட்னா நகருக்கு அருகில் உள்ள பனகல்லி கிராமத்தில் வசித்து வருகிறார். போலீசார் அளித்துள்ள தகவலின்படி பாக்கியம்மா தன் கணவரை விட்டு பிரிந்து தன் பெற்றோருடன் வசித்து வருகிறார். இவருக்கு 1 வயது 3 மாதங்களேயான தேவராஜ் என்ற ஆண் குழந்தையும் இருக்கிறது. பெற்றோர் வீட்டில் வசித்து வந்த பாக்கியம்மா அவரின் பெற்றோர் எதிர்த்த நிலையிலும் தகாத உறவை வளர்த்து வந்துள்ளார். தகாத உறவில் இருப்பவரை காண்பதற்காக குழந்தையை தனியாக விட்டுச் செல்வதை அவரின் அம்மாவும் கடுமையாக கண்டித்தும் இருக்கிறார். அதே போல பாக்கியாவுக்கு குழந்தை இருப்பதை அவருடைய காதலனும் விரும்பவில்லை. குழந்தையை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டிய பாக்கியம்மா டிசம்பர் 19ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு துணி துவைக்கும் சாக்கில் வைத்து கட்டி தன் குழந்தையை கன்வா ஆற்றின் அருகே அழைத்துச் சென்றுள்ளார். யாரும் பார்க்காத போது குழந்தையை ஆற்றில் வீசிவிட்டு வீட்டில் வந்து தற்செயலாக குழந்தை ஆற்றில் விழுந்துவிட்டதாகவும் அலறி பக்கத்தில் உதவிக்கு அழைத்தும் யாரும் வரவில்லை என்றும் நடக்காத ஒரு நிகழ்வை சித்தரித்தும் இருக்கிறார். டிசம்பர் 20ஆம் தேதி காலை அதிகாரிகள் குழந்தையின் சடலத்தை மீட்டுள்ளனர். போலீசாரின் விசாரணையில் பாக்கியம்மா அவரின் தாயுடன் சண்டையிட்டது மற்றும் அவரது தகாத உறவு குறித்தும் தகவல் கிடைத்துள்ளது. விசாரணையில் பாக்கியம்மா தன் தகாத உறவுக்காக குற்றத்தை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். காவல்துறை அதிகாரிகள் அவரை கைதும் செய்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.